நமக்கு தெரியாம ஒரு கோபம் உண்டாகும். அந்த அந்த அக்னி அது வந்துட்டு அசுத்த அக்னி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கோபம் வந்துச்சுன்னா அந்த அசுத்த அக்னி வந்துட்டு மேலே எழும்பும். அப்ப என்னன்னா சுத்த அக்னி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அது டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகுது, அத்தனை நாள் நம்ம யோகம் பண்ணி அத்தனை நாள் தவம் பண்ணி அன்பு செலுத்தி நாம் பெற்று வைத்திருந்த எல்லா ஆற்றல்களையும் ஒரே ஒரு அந்த வினாடி நம்ம மற்றவங்களை திருத்துறோம்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பேசின அந்த கடும் சொல், அவங்களோட கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறோன்ற பேர்ல நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு பேசக்கூடிய அந்த வார்த்தை அது என்ன ஆகுது அப்படின்னா நமக்குள்ள அசுத்தாக்னியை எழும்ப செய்கிறது. அந்த அசுத்தாக்னி எழும்புது அப்படிங்கும் போது நம்ம அவ்வளோ நாள் பெற்று வைத்திருந்த ஆற்றல் முழுவதையும் அது வீணாக்கிவிடும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இது அவ்வளோ சாதாரணமாக நமக்கு வந்துடாது. ஆனால் பழக பழக எல்லாம் சாத்தியமே. ஆரம்பத்தில் கோபம் வர செய்யும், அதுக்கப்புறம் பேசணும்னு தோணும், என்னடா இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு எதிர்கருத்து பேச தோணும். ஆனால் நமக்கு அது கொடுக்கப்பட்டது அல்ல.